Vellore மாநகரின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கியது ஓட்டேரி ஏரி. இந்த ஏரி ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் சிறப்பாக கட்டமைக்கப்பட்டு பராமரிக்கப்பட்டு வந்தது. 106 ஏக்கர் பரப்பளவுடன் சுமார் 140 மில்லியன் கன அடி நீரை தேக்கி வைக்க முடியும். இந்த ஏரிக்கு நாயக்கன் ஏரி கால்வாய், குளவிமேடு கால்வாய், மாந்தோப்பு கால்வாய், கணவாய்மேடு கால்வாய், பாலமதி மலை, ஓட்டேரி மலையில் இருந்து வரும் மழைநீர் தான் முக்கிய நீர்வரத்தாக உள்ளது. அதேபோல் ஓட்டேரி ஏரி முழு கொள்ளளவை எட்டியதும் உபரி நீர் பலவன் சாத்துக்குப்பம் ஏரிக்கு செல்லும் வகையில் கால்வாய் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கிருந்து தொரப்பாடி சதுப்பேரி ஏரிக்கு 2 இணைப்பு கால்வாய்கள் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் மழை பெய்யும் போது ஏரிக்கு நீர்வரத்து இருக்கும். அதிக நீர்வரத்து இருக்கும் போது ஏரி நிரம்பி வழியும். சுற்றுவட்டார நிலத்தடி நீர் ஆதாரமும் பாதுகாக்கப்பட்டு வந்தது. கடந்த மாதங்களில் பெய்த மழையால் இந்த ஏரிக்கு போதிய நீர்வரத்து இல்லை. இதனால் ஏரியில் குறைந்த அளவு தண்ணீர் மட்டுமே இருந்தது. தற்போது கோடை காலம் என்பதால் ஏரியில் இருந்த தண்ணீர் அனைத்தும் வற்றி பாலைவனம் போன்று காட்சியளிக்கிறது. தண்ணீர் இருக்கும்போது ஏரியில் ஆங்காங்கே செடி கொடிகள், புற்கள் முளைத்திருக்கும். அப்பகுதியை சேர்ந்த கால்நடை வளர்ப்போர் தங்களது கால்நடைகளை அதில் மேய்ச்சலுக்கு விடுவார்கள். தற்போது வறண்ட செடி கொடிகள் காய்ந்து உள்ளதால் மேய்ச்சலுக்கு கால்நடைகளை விட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. நிலத்தடி நீர் மட்டமும் குறைய வாய்ப்புள்ளதாக பொதுமக்கள் கவலை தெரிவிக்கின்றனர். மேலும் இந்த ஏரியை தூர்வாரி வரும் நாட்களில் மழைநீரை தேக்கி வைப்பதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.